السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சுஜூதுக்காக வேண்டி நாம் குனிந்து செல்லும் பொழுது முதலாவது கையை வைப்பதா அல்லது முட்டங்காலை வைப்பதா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கின்றது. சிலர் கைகளை வைத்து சுஜூதுக்கு செல்வார்கள், அல்லது இன்னும் சிலர் முதலாவது ரெண்டு முட்டங்கால்களையும் வைத்து சுஜூதுக்கு செல்வார்கள். எது மிகச் சரியானது? அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இரண்டுக்கும் தெளிவாக ஆதாரங்களை உலமாக்கள் சொல்லி ரெண்டு வகையான கருத்துக்களை உலமாக்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். ஷாஃபி மதஹபிலே முதலாவதாக இரண்டு முட்டங்கால்களையும் வைத்துவிட்டு சுஜூதுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கு பின்னால் அதிகமான உலமாக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரம் வாயில் இப்னு ஹுஜுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவுக்கு சென்றால் தனது ரெண்டு கைகளையும் வைப்பதற்கு முன்னால் முட்டங்காலை வைப்பதை நான் கண்டேன். ரெண்டு கைகளையும் வைப்பதற்கு முன்னால் முட்டங்காலை வைப்பதை கண்டேன். சுஜூதுக்கு செல்லும் பொழுது ஏழு உறுப்புகள் கட்டாயம் பட வேண்டும். நெற்றி, எமது உள்ளங்கைகள் இரண்டும், முட்டங்கால், கால் விரல்களுடைய உட்பகுதி இன்சைட் பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எனவே இந்த ரெண்டு கைகளை முதலாவது வைப்பதா அல்லது முட்டங்காலை வைப்பதா சொல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுக்கு செல்லும் பொழுது ரெண்டு கைகளையும் வைப்பதற்கு முன்னால் முட்டங்காலை வைப்பதை கண்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்பினார், அடுத்த ரக்காத்துக்காக வேண்டி எழும்பினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை உயர்த்துவதற்கு முன்னால் கையை உயர்த்துவதை கண்டேன். காலை உயர்த்துவதற்கு முன்னால் ரெண்டு கைகளையும் உயர்த்துவதை கண்டேன் என்று அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த ஹதீஸை சில உலமாக்கள் சஹீஹ் என்று சொல்லியிருக்கின்றார்கள். சில உலமாக்கள் ஒரு ராவியை வைத்து தயீஃப் என்று சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். இன்னும் சில உலமாக்கள் ஒரு ஹதீஸை அடிப்படையாக வைத்து முதலாவது சுஜூதுக்கு செல்லும் பொழுது இரண்டு கைகளையும் வைக்க வேண்டும், அதற்கு பின்னால் தான் முட்டங்காலை வைக்க வேண்டும் என்று சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் சுஜூதுக்காக வேண்டி சென்றால் ஃபலா யப்ருக் கமா யப்ருக்குல் பஈர், ஒட்டகம் உட்காருவது போன்று அவர்கள் உட்கார வேண்டாம், ஒட்டகம் உட்காருவது போன்று அவர்கள் உட்கார வேண்டாம் சொன்னார்கள்.
அவர் இரண்டு கைகளையும் காலுக்கு முன்னால், காலை வைப்பதற்கு முன்னால் இரண்டு கைகளையும் வைக்கட்டும் என்ற இந்த ஹதீஸை வைத்து அவர்கள் ஆதாரம் காட்டியிருக்கின்றார்கள். இதிலும் உலமாக்களுக்கு இடையில் இந்த ஹதீஸிலே கருத்து வேற்றுமைகள் இருக்கின்றது. சஹீஹானதா தாயிஃபானதா என்ற கருத்து வேற்றுமைகள் இருக்கின்றன. ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய கருத்து ரெண்டு ஹதீஸை வைத்து சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். எமக்கு எது பொருத்தமோ அதை நாம் செய்யலாம். சுஜூதுக்கு செல்லும் பொழுது இரண்டு கைகளையும் வைத்து செல்ல முடியும் என்றால் ரெண்டு கைகளையும் வைத்து நாம் முதலாவது சுஜூதுக்கு செல்லலாம். இதே போன்று ரெண்டு கால்களையும் வைத்து, பழமையாக அதிகமானவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். ரெண்டு கால்களையும் வைத்து முதலாவது சுஜூதுக்கு செல்ல முடியும் என்றால் அந்த இரண்டு கால்களையும் வைத்து சுஜூதுக்கு செல்லலாம். ரெண்டுக்கும் ஆதாரங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இரண்டாவது தொழுகையிலே ஞாபகப்படுத்த வேண்டிய முக்கியமான ஒரு விடயம்தான், தொழுகையிலே பதினேழு அல்லது பத்தொன்பது ருக்குன்கள் ஷாஃபி மதபிலே இருக்கின்றன. அந்த ருக்குன்களில் நாம் காணக்கூடிய முக்கியமான ருக்குன் தான், ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியாக இருப்பதென்பது அந்த அதிகமான ருக்குன்களில் முக்கியமாக நாம் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், நீங்கள் தொழுகைக்காக வேண்டி நின்றால் ஃபகப்பீர், நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள். அதற்கு பின்னால் நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை, நீங்கள் பாடமாக்கிய சூராவை ஓதுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, சும்மர்கா, ருக்கு செய்யுங்கள், ஹத்தா தத்மஇன்ன ராகிஅன், ருக்குவிலே நீங்கள் அமைதி காணும் வரைக்கும் ருக்கு செய்யுங்கள். ருக்கு செய்துவிட்டு ருக்கு செய்து முடித்த உடனே எழும்பக்கூடாது. ருக்குவிலே சற்று அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியாக இருப்பது என்பது தொழுகையில் உள்ள முக்கியமான ருக்கு. ஒவ்வொரு கட்டத்திலும் அமைதியாக இருக்க வேண்டும். தக்பீர் கட்டியதற்கு பின்னால் பெரும்பாலும் சூரா ஃபாத்திஹாவை ஓதுவது, என்ன ஒரு சூறாவை ஓதுவது, அதில் அமைதியாக இருக்கும். இரண்டாவது, ருக்குவில் இருக்கும் பொழுது நாம் அமைதியாக இருக்க வேண்டும். அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சும்ம இர்ஃபஅ, எழும்புங்கள், சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி எழும்புங்கள், ஹத்தா தத்மஇன்ன காயிமன், நின்று கொண்டு சற்று அமைதியாக இருக்கும் வரைக்கும் நீங்கள் எழும்புங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு பின்னால் சுஜூதுக்கு செல்லுங்கள், ஹத்தா தத்மஇன்ன சாஜிதன், சுஜூதிலே அமைதி காணும் வரைக்கும் சுஜூதுக்கு செல்லுங்கள். அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரண்டு சுஜூதுக்கு இடையில் உள்ள இருப்பு, அதற்காக வேண்டி நீங்கள் எழும்பும் பொழுது அதிலும் அமைதி காண வேண்டும். ஒவ்வொரு கட்டத்திலும் ஓத வேண்டிய திக்ர்கள் இருக்கின்றன. அந்த திக்ர்களை முறையாக ஓதினால் அமைதியை, இந்த துமநீனத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ருக்குவுக்கு சென்று சுபஹான ரப்பியல் அஸீம், சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லிவிட்டு ரப்பனா லக்கல் ஹம்து மில் அஸ்-சமாவாத் வ மில் அல்-அர்த் வ மில் மா ஷி'த மின் ஷைஇன் பஅத். சுஜூதுக்கு சென்று மூன்று தடவை சுப்ஹான ரப்பியல் அலா வ பிஹம்தி என்று மூன்று தடவை. அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு சுஜூதுக்கும் இடையில் உள்ள அந்த சிட்டிங் இருப்பிலே முக்கியமான ஏழு துஆக்களை கேட்டிருக்கின்றார்கள். அந்த ஏழு துஆக்களை இப்படியான திக்ருகளை நாம் செய்தாலே அந்த அமைதி உண்டாகிவிடும். அந்த அமைதி உண்டாகுவது என்பது இந்த பத்தொன்பது ருக்குன்களில் கட்டாயம் செய்ய வேண்டிய விடயங்களில் முக்கியமான ஒரு ருக்னாக, முக்கியமான ஒரு கடமையாக இருக்கின்றது. அதிகமானவர்கள் தொழக்கூடிய தொழுகையை பார்த்தால் அவர்களது ருக்குவிலே அமைதி இல்லை, அவர்களது இஅ்திதால் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லிவிட்டு அதில் அமைதி இல்லை. சுஜூதுக்கு சென்ற உடனே எழும்பி விடுகின்றார்கள், அமைதி இல்லை, தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதே போன்று இரண்டு சஜிதாக்களுக்கு இடையில் உள்ள இருப்பில் அமைதி என்பது இல்லை, அவர்கள் எழும்பிய உடனே மீண்டும் சஜிதா செய்து விடுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அமைதி இருந்தால் தான் தொழுகை ஹுஷூ உள்ளச்சம் உடையதாக மாறும். அப்படிப்பட்ட ஹுஷூ தொழுகையில் இருந்தால் தான் வெற்றி பெற்ற முஃமின்களாக மாற முடியும், வெற்றி பெற்ற முஃமின்களாக மாற முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆகப்பெரிய திருடன் தீப் யார் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகையில் திருடக்கூடிய அவன் யார்? சரியாக சுஜூத் செய்ய மாட்டான், சரியாக ருக்கு செய்ய மாட்டான், தொழுகையின் கடமைகளை சரியாக நிறைவேற்ற மாட்டான். அமைதி இல்லாமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மாத்திரம் சொல்லக்கூடியவனாக இருப்பான். இவன் தான் ஆகப்பெரிய கள்ளன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தொழுகை தான் எமது வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது. தொழுகை சரியாக அமையும் என்றால் நமது வாழ்க்கையே சீராக அமையும், நமது வாழ்க்கை நேரான பாதையில் செல்லக்கூடியதாக அமையும். மோசமான மானக்கேடான விடயங்களை விட்டும் நமது தொழுகை தடுக்கவில்லை என்றால் நாம் தொழுத தொழுகை தொழுகையே கிடையாது. உண்மையான முறையிலே நாம் தொழுதால் குர்ஆன் சொல்கின்றது, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை மானக்கேடான மோசமான அனைத்து காரியங்களை விட்டும் ஒரு மனிதனை தடுக்கும். யார் சரியான முறையிலே தொழுகின்றார்களோ அவர்களது வாழ்க்கையிலே ரிஸ்குடைய நெருக்கடி என்பது ஏற்பட மாட்டாது. அவர்களது வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, தொழிலிலே அனைத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்கி வைத்திருப்பார். எனவே கண்ணியமானவர்களே, முக்கியமான ரெண்டு விடயங்களை பேசியிருக்கின்றோம். அதிகமானவர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், சுஜூதுக்கு செல்லும் பொழுது கையை முதலாவது வைப்பதா அல்லது முட்டங்கால்களை வைப்பதா? அதற்குரிய அழகான பதிலை சொல்லியிருக்கின்றோம். யாருக்கு எப்படி செய்ய முடியுமோ அவர்கள் அப்படி செய்து கொள்ள முடியும். இரண்டாவது, தொழுகையிலே அமைதியாக நாம் தொழ வேண்டும். ஒவ்வொரு கட்டத்திலும் அமைதியாக ஓத வேண்டிய ஓதல்களை நாம் என்ஜாய் பண்ணி ஓதும் பொழுது, அதன் கருத்துக்களை விளங்கி ஓதும் பொழுது அந்த தொழுகை நமக்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய தொழுகையாக மாறும். அல்லாஹ் சட்டத்திட்டங்களை அறிந்து அவனது நல்லடியார்களுடைய கூட்டத்திலே ஆகுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.